அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா மார்கழி ஒன்று, அது மட்டும் கிடையாதுங்க, வளர்பிறை பஞ்சமி, வராகி அன்னைக்கு மிகவும் உகந்த பஞ்சமியும் நாளைக்கு இருக்குது. இந்த மார்கழி மாதம் முழுவதும் காமாட்சி அம்மன் விளக்கில் நம்ம ஒரு விஷயத்தை வந்து வச்சு வழிபடும்போது கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அற்புத மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் தட்டுப்பாடு என்பதே வராது. வீட்டில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். அது மட்டும் கிடையாதுங்க, வாழ்நாள் முழுவதுமே வறுமை தரித்திரம் நம் வீட்டிற்கு பக்கம் கூட வராது. அந்த அளவுக்கு அற்புதமான வழிபாடு. நாளைக்கு காலையில் உங்களால் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிக்க முடிஞ்சதுன்னா இந்த வழிபாடு பண்ணுங்கள். சப்போஸ் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் மாலை நேரத்தில் வரக்கூடிய, அதாவது நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த வழிபாடு நீங்கள் பண்ணுங்கள். வழிபாடுனா ஒன்றுமே கிடையாதுங்க, மிகவும் எளிமையானது தான். நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்ற போகிறீங்க இல்லையா, இந்த முறையில் இந்த ஒரு மாதம் நீங்கள் ஏற்றி பாருங்கள். ஒரு மாதம் தான் இப்படி ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் வருடம் முழுவதுமே இதே போல் விளக்கை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபடும்போது மிகப்பெரிய அற்புத பலனை உங்கள் வாழ்க்கையில் இது ஏற்படுத்தி கொடுக்கும். காமாட்சி அம்மன் விளக்கை நீங்கள் வந்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தாம்பழத்தட்டில் இந்த வீடியோ நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். இதை வந்து மார்கழி மாதம் முழுவதும் இந்த முறையில் விளக்கேற்றி பாருங்கள். ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா அக்ஷதை நம்ம பண்ணுவோம் இல்லையா, மஞ்சளும் பச்சரிசியும் கலந்து வைப்போம் இல்லையா, அது போல் அக்ஷதையை ரெடி பண்ணிக்கிட்டு அந்த தாம்பழத்தட்டில் பரப்பிடுங்க. அப்படி பரப்பிட்டு உங்களுடைய வலது கையில் இருக்கிற மோதிர விரலால் அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை எழுதுங்க. இது மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம். இந்த மந்திரத்தை எழுதிட்டு அதுக்கு மேலே அஞ்சு ரூபாய் காயின் வைங்க. அஞ்சு ரூபாய் காயின் இல்லாத பட்சத்தில் ஒரு ரூபாய் காயின் வைங்க. அந்த ஒரு ரூபாய் காயினுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இப்படி பொட்டு வச்சு முடித்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஏற்றி வைக்கிறீங்க, காமாட்சி அம்மன் விளக்காக இருக்கலாம், இல்லைனா மகாலட்சுமி தாயாரோட விளக்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த பச்சரிசி மேலே அந்த மந்திரம் எழுதியிருக்கும். அதுக்கு மேலே இந்த காசை வச்சு அதற்கு மேலே இந்த தீபத்தை வைங்க. காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நெய் கிடைச்சதுன்னா, பசு நெய் கிடைச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் இல்லாத பட்சத்தில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி அதில் போடக்கூடிய திரியின் நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்திலான திரியை போடுங்க. வெள்ளை நிறத்தில் இருக்கிற பஞ்சு திரி எடுத்துக்கோங்க.
அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜவ்வாது, பன்னீர், மஞ்சள் கலந்து ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணி அந்த திரி முழுக்க அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கிற பஞ்சு திரியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அது வந்து மஞ்சளாக மாறிடும். கொஞ்சம் காய விட்டதுக்கப்புறம் அந்த திரியை வந்து அந்த நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதில் இந்த திரியை வச்சு நீங்கள் தீபமாக ஏற்ற போகிறதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயில் ஒரே ஒரு பொருள் நம்ம கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இதுதான் நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான அந்த பொருள் பச்சை கற்பூரம் தாங்க. இந்த பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு மிகவும் உகந்தது. பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைத்தாலே மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதம் முழுவதும் நமக்கு கிடைக்குங்க. இந்த பச்சை கற்பூரத்தை வந்து தீபத்தில் போட்டு ஏற்றுவதன் மூலம் நமக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஒரு தெய்வீக அதிர்வலைகள் நமக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். அதன் மூலமாக பார்த்திங்கன்னா வளமான வாழ்க்கையை நமக்கு இது ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா செல்வத்தை அருளும் தெய்வமாக இருக்கும் குபேரருடைய அம்சம் கொண்டது. அதனால் பச்சை கற்பூரத்தை நம்ம தீபத்தில் போட்டு ஏற்றுவதன் மூலமாக குபேர சம்பத்து நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பச்சை கற்பூரத்தை நீங்கள் டெய்லியுமே ஒரு நாள் போட்டால் போதாதுங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே காலையில் விளக்கேற்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து நீங்கள் வச்சிருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரோட விளக்கு இருந்ததுன்னா அதில் இந்த ஒரு சிட்டிகை சின்னதாக ஒரு பச்சை கற்பூரம் போட்டு இந்த மஞ்சள் திரியில் வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டே வாங்க. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு மாதம் மட்டும்தான் இதை ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. வருடம் முழுவதுமே ஏற்றி வைத்து பாருங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், செல்வ நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொன்ன முறையில் விளக்கேற்றி அந்த பச்சை கற்பூரத்தை அந்த விளக்கில் போட்டுட்டு அந்த விளக்கை வந்து மகாலட்சுமி தாயாராகவும் நம் வணங்கும் வராகி எண்ணெயாக பாவித்து நீங்கள் அந்த விளக்கிடம் வைக்கப்படும் கோரிக்கையை நிச்சயமாக அந்த தெய்வம் நிறைவேற்றி தரும். அதனால் இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் அதற்கான பலனை நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்வீங்க. அதே போல் கோடி கடன் பிரச்சனை இருந்தால் கூட ஒரு ரூபா கூட கடன் இல்லாத அளவுக்கு இந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு மாற்றி அமைத்து கொடுக்கும். வற்றாத பணவரவையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ண முடியாதவங்க மாலை நேரத்தில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளேயும் இந்த விளக்கை ஏற்றி வைத்து வழிபடுங்க. நிச்சயம் மிகப்பெரிய அற்புத பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.